அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் கிரீஷ்ம ருது, ஆடி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி காலை எட்டே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் நண்பகல் பதினொன்றே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். சுகர்மம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி, அங்காரக சதுர்த்தி, விநாயகப் பெருமான வழிபட உகந்த நாள். செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னால் நவக்கிரகங்களில் இந்த செவ்வாய் அங்காரகன் ஆதிக்கம் மிகுந்த நாளாக இருக்கிறது. இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஜோதிட சாஸ்திரத்தின்படி கடன், நோய், பகை போன்ற விஷயங்களுக்கு உண்டான காரகத்துவத்தை பெற்றிருக்கார். செவ்வாய்க்கு அடுத்ததாக இதில் சம்பந்தப்படக்கூடியவர் சனியாக இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் யாருக்கெல்லாம் கடன் இருக்கிறதோ தன்னுடைய கடன் வந்து முழுவதுமாக அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி விநாயகப் பெருமானை வேண்டலாம். வேண்டி தன்னுடைய சக்திக்கு ஏற்றவாறு பூஜித்து கடனை அடைப்பதற்குண்டான ஒரு தொகையை எடுத்து வைக்கலாம். அல்லது கடன் பெற்றவரிடத்தில் கொஞ்சம் ஒரு தவணையை கூட கொடுக்கலாம். வங்கியில் கடன் இருக்குது அப்படின்னு சொன்னால் முன்னதாகவே நீங்கள் வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து அந்த கடனுக்காக உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து செலுத்தலாம். இப்படி கடன் அடைப்பதற்கு உகந்த அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. யாருக்கெல்லாம் வந்து பிணி நோய் இருக்கிறதோ நோய் தீர இன்றைய நாளில் வைத்தியம் செய்யலாம். அல்லது இந்த நாளில் அந்த வைத்தியரை சந்திக்கிறதுக்கான அப்பாயின்மெண்ட்டை வந்து கோரலாம். எந்த வைத்தியரை பார்க்குறது, எப்படிப்பட்ட வைத்தியம் செய்து கொள்ளணும், இதெல்லாம் வந்து யோசித்து நீங்கள் தீர்மானம் பண்ணலாம். யாருக்கெல்லாம் வந்து பகை இருக்கிறதோ, அது வந்து பிறரோடு சண்டை சச்சரவு இருக்கிறதுன்னு சொன்னால் அது சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள், மணமானவர்கள், தம்பதிகள் இவர்கள்லாம் வந்து அந்த பகையானது விரோதமானது முடிவுக்கு வந்து சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்களும் சரி, அது வந்து லீகல் இஷ்யூவாக ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது முடிவுக்கு வரணும்னு சொல்லி இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபடலாம். இந்த பிரச்சனையெல்லாம் இன்றைய நாளில் தீரும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. இந்த செவ்வாய் விநாயகப் பெருமானை வழிபட்டு நவக்கிரக பதவி அடைந்தார். நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம், ராகு கேதுவை சாயா கிரகங்கள்னு சொல்கிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தர், அப்புறம் ராகு கேது அப்படின்னு சொல்லி வந்தாங்க. மற்றவர்கள்லாம் வந்து ஒவ்வொருத்தராக இருக்காங்க. அப்போது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு காரணத்திற்காக அந்த கிரக பதவியே அடைந்தார்கள். அப்படி இந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடியவர் வந்து விநாயக பெருமானை வழிபட்டு இந்த நவக்கிரக பதவியை வந்து அவர் அடைந்தார். அதாவது இந்த நவநாயகர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு அரசாங்கம் வந்து அமைச்சரவையை வந்து அமைக்குது இல்லையா? அப்போ வந்து இன்னென்ன துறைக்கு இன்னென்ன மந்திரி பிரதானிகள் இவர்கள் அப்படின்னு சொல்லி பொறுப்பு பதவியை கொடுக்குறாங்க இல்லையா? அப்படியாக நவக்கிரகங்கள்னு சொல்லக்கூடிய பதவி அந்த செவ்வாய் இவர் வந்து விநாயகர் பெருமானுடைய அனுகிரகத்தினால பெற்றார். அதனால் அந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி அது வந்து தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி. அது ஆடி மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. அது விநாயகர் சதுர்த்திக்கு முன்னராக வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியாக இருக்குது. அதனால் இந்த நாளில் அந்த செவ்வாய் சம்பந்தமாக யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தீரும். கணவன் மனைவியிடையே பிரச்சனைன்னு சொன்னோம் இல்லையா, கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து செவ்வாய் முக்கியமானவராக இருக்கார். அவர் தான் அந்த தாம்பத்தியத்தை வந்து கொடுக்கக்கூடியவராக இருக்கார். மனை சார்ந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்து அதெல்லாம் தீரும். ரத்தம் சார்ந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் நோய்கள் இருந்து அதெல்லாம் தீரும். அப்படியாக இன்றைக்கு விநாயகர் பெருமானை வழிபட்டு நம்முடைய ருணரோக சத்துரு பாவம் சொல்லக்கூடிய அம்சத்தில் நோய் கடன் எதிரி அந்த பிரச்சனையை முழுவதுமாக முற்றிலுமாக நம்மால் போக்கிக் கொள்ள முடியும். அதற்கு ஆலயம் சென்று அபிஷேகங்களில் கலந்து கொள்ளணும். ஹோமங்கள் கணபதி ஹோமம் எங்கெல்லாம் நடக்குதோ அதில் போய் கலந்துக்கணும். தனிப்பட்ட முறையில் நாமும் கூட கணபதி ஹோமத்தை வந்து வீட்டில் செய்யலாம். இதெல்லாம் நமக்கு நற்பலனை ஏற்படுத்தும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சந்திரன் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்று காலை ஆறு மணி பத்து நிமிட அளவில் சந்திரன் பதினோராம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திற்கு வந்தார். ராகுவிடத்திலிருந்து விடுபட்டு வந்து சனியோடு சேர்ந்திருக்கார். அப்போ விரய பாவத்தில் விரய சனியோடு சந்திரன் சேர்ந்திருக்கார். அந்த சந்திரன் சுகாதிபதி மேஷ ராசிக்கு. அப்போ இன்றைய நாளில் கொஞ்சம் சுகம் குறையும், ஓய்வு குறையும், வேலை அதிகமாகும், உழைப்பு அதிகமாக இருக்கும். படிக்கிற பிள்ளைகள் கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் வந்து வேலை அதிகமாக இருக்கும்படியாக இன்றைய நல்ல சூழ்நிலை உருவாகும். அதை ஏற்றுக்கொள்ளணும். பயணங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். வேலை நேரம் நீட்டிக்கப்படும். அப்படியாக இன்றைய நாள் வந்து பனிரெண்டாம் இடமான அந்த நித்திரை கொள்ளக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால தூங்குறதுக்கு லேட் ஆகும். சீக்கிரமாக எழுந்து படிக்கிற மாதிரி இருக்கும், வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், லேட்டாக போய் படுக்கிற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளும்போது, உழைக்கும்போது அந்த செயலானது பலனை நமக்கு ஏற்படுத்தும். ஏன்னா இந்த சந்திரன் சனி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது குருவுடைய வீடு. ரெண்டாவது, இன்றைக்கு நண்பகல் பன்னிரெண்டு மணி அளவு வரைக்கும் குருவுடைய நட்சத்திர சாரம் இருக்கிறது. அதனால் கஷ்டப்பட்டாலும் வேலை நடக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நற்பலனை பெறலாம். பிறரை வந்து பகைத்து கொள்ளக்கூடாது, கோபித்து கொள்ளக்கூடாது. சில பேரை நம்ம வச்சுக்கிட்டு முன்னையும் போக முடியாது பின்னையும் போக முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது சமயோசித்தமாக சாமர்த்தியமாக நடந்து கொள்ளணும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறலாம். நல்ல செலவுகளை திட்டமிட்டு உங்களால் செய்ய முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கல்விக்காக தொழிலுக்காக செலவு செய்யலாம். கடன் தேவைன்னு சொன்னால் வாங்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாள். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய படிப்பை, வேலையை, செயலை நினைத்து நீங்கள் பெருமைப்பட போகிறீங்க. பிறர் வந்து உங்களை பாராட்ட போகிறாங்க. முயற்சி ஸ்தானாதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. சனியுடைய குருவுடைய தொடர்பு கிடைக்கிறது. அதனால் ரொம்ப காலமாக நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுருக்கீங்கன்னு சொன்னால் அது இப்போ பிறருக்கு தெரிய வரும். நம்ம கெட்டது செஞ்சால் உடனே மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்லது செஞ்சால் தெரியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அப்படி இன்றைய நாளில் நீங்கள் செய்த நற் நற்காரியங்களுக்கான நற்பலனை பெற முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறலாம். ஆனால் புத்திசாலித்தனமாக இன்றைய நாளில் நீங்கள் இருக்கணும். அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படணும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சுகவாசியாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. விரும்பியதை சுலபமாக பெற முடியும். மிருகசிரட்ச நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெற முடியும். உடன் பிறந்தவர்கள், உடன் பணியாற்றக்கூடியவர்கள், அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து செயல்களை செய்யும்போது பலனை பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, வேலையே கிடைக்கல, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. என்ன கண்டிஷன்னா கிடைச்ச வேலையை ஏற்றுக்கணும். பத்தாம் இடத்துல சனி இருக்கார். அதனால் நீங்கள் உழைக்கிறதுக்கு தயாராக இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். சனி தான் அதை தரப்போகிறாருன்றதுனால முதல்ல அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப சாதாரணமாக இருக்கும். இதை எப்படி எடுத்துக்கிறது, நான் இதுக்கு வந்து ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்லி எடுத்துக்காமல் இருப்பான். ஆனால் அந்த வேலையை எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் படிப்படியாக உயர முடியும். அப்படியாக இந்த நாள் உத்தியோகம் சார்ந்த நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெற முடியும். இன்றைய நாளில் கடுமையாக உழைக்கிறது, விடாமுயற்சி. அதாவது ஒரு முறை முயற்சி செய்தால் கிடைக்கல, திரும்ப முயற்சி பண்ணுறது, திரும்ப முயற்சி பண்ணுறது, அப்படியாக செய்து பலனை பெற முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறலாம். பண வரவை எதிர்பார்க்கலாம். பொருளாதார உயர்வை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். ஆனால் நிதானமாக நடக்கும், பொறுமையாக நடக்கும். காத்திருக்க வேண்டியது இருக்கும், கட்டுப்பட வேண்டியது இருக்கும். ஆனால் இன்னைக்கான வேலைகள் நடக்கும்.
கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி சந்திரன் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு வந்தார். ஒன்பதாம் இடம் குருவுடைய வீடு, அதனால் நல்லது நடக்கணும். ஆனால் சனியோடு சேர்ந்திருக்கார். அப்போ நல்லது நடக்கும், ஆனால் பாடுபட்டால் நடக்கும். உழைத்தாதான் பெற முடியும். பிறரோடு நம்மை ஒப்பிட்டு கொண்டு அவங்களாம் ரொம்ப ஈஸியாக வந்து முன்னேறிட்டாங்க, செல்வந்தர் ஆயிட்டாங்க, அச்சீவ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு அவ்வளோ உழைப்புலாம் ஒன்றும் கிடையாது, என் கூடயே படித்தவன் தான் அவனுக்கு பெரிய வேலை கிடச்சிருச்சு, அதுபோல் வந்து என் வயது தான் அவனுக்கு வந்து நல்ல பொண்ணு கிடச்சிருச்சு, கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு அப்படின்ட்டுலாம் நிறைய பேருக்கு ஆதங்கம் கவலைலாம் இருக்கும். அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நமக்குன்னு இருக்கிறது கிடைக்கும், நம்ம இப்போ கஷ்டப்பட்டால் அப்போ எதிர்காலத்தில் நல்லா இருக்க போகிறோம் அப்படின்றது அர்த்தம். அப்படியாகலாம் நீங்கள் வந்து பாசிட்டிவ் அப்ரோச்சோடு இன்றைய நாளில் இருந்து நற்பலனை பெற முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறலாம். ஆனால் நல்ல எண்ணங்கள் அந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நினைவு தான் ரொம்ப முக்கியமானது, அந்த எண்ணம் தான் முக்கியமானது, அதுதான் செயலாக மாறும். அப்போ இன்றைக்கு வந்து நீங்கள் நல்ல எண்ணம், நம்பிக்கையான எண்ணம் கொண்டிருந்தால் நல்லது நடக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். இன்றைக்கு உங்களுக்கு பாக்கியமான விஷயங்கள் நடக்கும். மேலே பார்த்த மாதிரி திருமணம், நல்ல வேலையில் செட்டில் ஆகிறது, நல்ல வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது, பெரியவர்களுடைய அறிமுகம், நட்பு கிடைக்கிறது, அப்படியான அம்சங்கள் இருக்கிறது. ஆயில நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெறலாம். இவ்வளவு நாள் வந்து நீங்கள் ஏதோ நல்ல விஷயத்துக்காக காத்திருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அதை அடையக்கூடிய அம்சமானது இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, இன்று காலை ஆறு மணி பத்து நிமிட அளவில் சந்திரன் எட்டாம் இடத்திற்கு வந்திருக்கார். சந்திரன் வந்து தினகதியில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஏறக்குறைய ரெண்டே கால் நாட்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார். அவர் வந்து எட்டாம் இடத்திற்கு வர்றாருன்னா சந்திராஷ்டமம் ஏற்படுகிறது அப்படின்றது அர்த்தம். ஆனால் இந்த பன்னிரெண்டு ராசிகளில் எல்லா ராசிக்கும் சந்திராஷ்டமம் வரும்போது கரெக்டாக குறிப்பிட்ட காலம்தான் இருக்கும் அப்படின்னு கிடையாது. சில பேருக்கு சந்திராஷ்டமம் வந்தால் அதுக்கான டைம் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு குறைவாக இருக்கும். உங்களுக்கு குறைவாக இருக்குது. அதனால் எட்டில் சந்திரன் வந்து சனியோடு சேர்ந்து இருக்கார். நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய வேலைகளை திட்டமிட்டால் போதுமானது. ஏன்னா சனி சந்திரன் சேரும்போது உழைப்பு வீணாக போயிடாமல் பார்த்துக்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டும் கூட வந்து பலன் தரலையே, முதல்லையே இந்த ஒரு விஷயம் தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லி சில சமயத்தில் நம்ம புலம்புவோம் இல்லையா? அது போன்ற நிலை ஏற்படாமல் திட்டமிட்டு பிறகு செயல்களை செய்தால் நல்லது. இந்த ரெண்டே கால் நாளும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நண்பகல் பன்னிரெண்டு மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள். அதனால் பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் தேவை, அல்லது உங்களுக்கு ஒரு தெளிவு தேவை. அதுக்கு விநாயகப் பெருமான் வழிபாடு துணையாக இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நண்பகல் நேரத்திலிருந்து சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள்.
அதனால் தேவையில்லாத சுகபோகங்கள், வீண் ஆசைகள், உல்லாசம் போன்ற எண்ணங்கள் மனசில் ஏற்பட்டால் அதை வந்து கட்டுப்படுத்தணும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உழைப்பிற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, திருமண விஷயங்களுக்கான நாளாக இந்த நாள் இருக்குது. செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் கூட இன்றைய நாளில் அந்த செவ்வாய் அந்த கிழமைக்குண்டான அதிபதியாக இருக்கார் இல்லையா, அவர் ராசியில் இருக்கார். லாபாதிபதி சந்திரன் ஏழில் இருந்து ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. சனி கூட சேர்ந்து இருக்கார். அதனால் யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் கலத்திர தோஷம் இருக்கிறதோ, திருமண தடை இருக்கிறதோ, அவர்கள் அதை தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொண்டவர்கள் பரிகாரம் செய்யலாம். விநாயகர் பெருமானை வேண்டலாம், வழிபடலாம், ஒரு கணபதி ஹோமம் செய்யலாம். அந்த திருமணம் சம்பந்தமான தடையை நிவர்த்தி ஆகணும், எனக்கு திருமணம் கைகூடணும், என்னோடய பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடணும், பேர பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடணும். அப்படியாக இன்றைக்கு விநாயகர் பெருமானை வேண்ட அந்த தோஷங்கள் எல்லாம் வந்து முடிவுக்கு வரக்கூடிய அம்சம் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான பலனை பெற முடியும். ஆனால் நிதானமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், என்ன செய்கிறோன்றதை தெரிந்து செய்யணும். அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. சுலபமாக வெற்றி பெறலாம். பிறருடைய துணை இருக்கும், அல்லது பிறர் வந்து உபகாரம் பண்ணலன்னா கூட உபதிரவம் பண்ண மாட்டாங்க. அதனால் உங்களுடைய வழி வந்து சீராக இருக்கும், நேராக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெற முடியும். இன்றைய நாளில் நீங்கள் சொன்னதை செய்து காட்ட முடியும். உங்களுடைய தைரியம் உங்களுக்கு துணையாக இருக்கும். துளாராசி அன்பர்களே, உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். ஜீவனாதிபதி பத்தாம் இடத்து அதிபதி சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கார், சனியோடு சேர்ந்திருக்கார். உங்களுடைய கடமையை நிறைவேற்றுறதுல என்ன பிரச்சனை, உங்களுடைய வேலையில் என்ன கஷ்டம், உங்களுடைய பிஸ்னஸில் வந்து யார் போட்டியாக இருக்காங்க, யார் உங்களுக்கு தடையாக இருக்காங்க, யார் உங்களுக்கு ஒத்துழைக்கலை, இதெல்லாம் இன்றைக்கு சரி செய்ய முடியும். வேலையாட்கள் ஒத்துழைக்கலை, அதனால் உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகலன்னு சொன்னால் அவர்களோடு கலந்து பேசி அவங்களுக்கு என்ன தேவை அதெல்லாம் செய்து கொடுக்கலாம். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை அப்படின்னு சொன்னால் உடன் பணியாற்றக்கூடியவர்களிடத்தெல்லாம் அன்பாக இருந்து நட்புறவோடு நீங்கள் வந்து பயணிக்கணுன்ற முடிவை கொள்ளலாம். இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கு செய்ய முடியும். அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஒன்று வந்து நடக்கணும்னு சொன்னால் உடனடியாக நடந்துடணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. பிற இடத்துல ஒரு உதவி கேட்டால் கூட பார்க்கலான்னு சொன்னால் சரின்னு காத்திருக்கணும். பார்க்கலான்னா என்ன அர்த்தம், செய்கிறீங்களா இல்லையா உடனே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கக்கூடாது. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. பண வரவுக்கான காரியங்களை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆகார நியமத்தை கடைபிடிக்கணும். தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் நல்ல செயல்களை செய்தவர்கள் நல்ல பலனை பெறுவார்கள் அல்லவா, அந்த ஒன்றை உணர்ந்து கொள்வீர்கள். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு சொல்லுவாங்க. அப்படியாக நீங்கள் ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்திருக்கீங்க, பலனுக்காக காத்திருக்கிறீங்க, அந்த பலன் வந்து சேர்ந்துடும். ஏதோ ஒரு புண்ணியம் உங்களை காப்பாற்றப் போகிறது. புண்ணிய பலனை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். புண்ணிய பலன் உங்களுக்கு துணையாக இருக்கப் போகிறது. பாக்யாதிபதி பூர்வ புண்ணியத்தில் இருக்கார். குருவுடைய தொடர்பு கிடைக்கிறது, சனியுடைய தொடர்பு சேர்க்கை கிடைக்கிறது. செவ்வாய் வந்து ராசியாதிபதி பார்க்குறார். அப்போது ராசியாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யஸ்தானம் பாக்யாதிபதி இதெல்லாம் தொடர்பு பெறுகிறது. அதனால் இன்றைய நாளில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்திற்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறலாம். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் நிதானமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். எங்கே இருக்கிறோம், என்ன பண்ணுறோம், நம்ம செய்கிறது வந்து எல்லாருக்கும் பிடிக்குமா, எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்களா, பிறருக்கு புரியும்படியாக தெரியும்படியாக நம்முடைய பேச்சு சரியாக இருக்குமா, அதெல்லாம் நீங்கள் சிந்தித்து அதன் பிறகு செயல்படும் போது பலன் கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய வயதுக்கு ஏற்றவாறு நல்ல காரியங்கள் நடக்கப் போகிறது, நல்ல செய்தி வந்து சேரப்போகிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நல்ல சுலபமாக வெற்றி பெறலாம். இதற்கு முன்னதாக ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீங்க, யாருமே உதவி பண்ணல, அந்த வேலையும் நடக்கலை. இன்றைய நாளில் செய்து பார்க்கும்போது அந்த வேலை நடக்கும், பிறருடைய உதவியும் கிடைக்கும். தனுராசி அன்பர்களே, சுகவாசியாக இருக்கக்கூடிய நாள். சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், சனியோடு சேர்ந்து இருக்கார். அது வந்து குருவுடைய வீடாக இருக்கிறது. குருவுடைய சாரம் கிடைக்கிறது நண்பகல் வரைக்கும். அதன் பிறகு சனியுடைய சாரம். குரு சனி குரு சனி இந்த தொடர்பு இன்றைய நாளில் ஏற்படுகிறது. சந்திரன் நடுவில் இருக்கார், அவர் வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கார். அதனால் உங்களுக்கு இப்போ என்ன கஷ்டம்லாம் இருக்குது, என்ன பிரச்சனைலாம் இருக்குது, என்ன கடமைலாம் இருக்குது, இதை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். இன்றைய நாளில் ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டு நீங்கள் முன்னேறத்துக்கு என்னெல்லாம் தடையாக இருக்குது, உங்களுடைய குடும்பத்தில் நடக்க வேண்டிய செயல்லாம் என்னென்ன, உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் என்ன இருக்குது, பண நெருக்கடி பிரச்சனைகள் என்ன இருக்குது, அதுக்கெல்லாம் தீர்வு என்ன, எதனால் இது ஏற்பட்டது, இப்படிலாம் நீங்கள் சிந்திக்கலாம். நல்ல தெளிவு கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைக்கிறதுன்றது வந்து எல்லாருக்குமே அதற்கான வாய்ப்பு இருக்கும். குறிப்பிட்ட காலங்களில் அது கிடைக்கும். ஆனால் சில பேர் அதை உணர்வது கிடையாது. அப்போ உதாரணமாக சொல்லணும்னா, யாருக்கெல்லாம் குரு சனியுடைய தொடர்பு இருக்கிறதோ அவர்களுக்கு ஞானம் உண்டாகும். எதனால் அது உண்டாகுது? காலபுருஷ தத்துவத்தின்படி குரு ஒன்பதாம் அதிபதி, சனி பத்தாம் அதிபதி, தர்ம கர்மஸ்தான அதிபதிகள் சேருகிறார்கள். அதே போல் பதினொன்று பன்னிரெண்டுக்கும் இவர்கள் தான் அதிபதி. அதனால் குரு சனியுடைய தொடர்பு தோஷம்தான். ஆனால் சில சமயத்தில் அது வந்து ஞான மார்க்கத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். இன்றைய நாளில் நீங்கள் ஞானவானாக இருக்க போகிறீர்கள். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும்.
யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை பகுத்தறிந்து உங்களால் பார்க்க முடியும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் உண்டு. திருமணத்திற்காக முயற்சி செய்யும்போது நல்ல பொண்ணு கிடைக்கும். சொத்து வாங்க நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் நல்ல மனை, நல்ல வீடு அமையும். நல்ல ஆபரணங்கள், அணிகலன்கள்லாம் உங்களால் வாங்க முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் புத்திசாலித்தனத்தோடு தெளிவோடு நீங்கள் இருந்தால் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் நடக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளின் பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக விரைவாக உங்களால் செய்து முடிக்க முடியும். பிற இடத்துல நீங்கள் ஒரு சவால் விட்டிருந்தீங்கன்னு சொன்னாலும் கூட சாதித்து காட்ட முடியும். நல்ல விஷயங்களுக்காக நான் இதை படித்தே காட்டுறேன், இதை படித்து ஜெயிக்க போகிறேன், இந்த துறையில் வேலை வாங்கி காண்பிக்கிறேன், இந்த தொழில் நான் தொடங்குறேன், அதில் வெற்றி பெறுவேன், இந்த கலையை நான் கற்றுக்கொள்வேன், இந்த வித்தையை கற்றுக்கொள்வேன்ற ஒரு சங்கல்பம் செய்திருந்தாலோ பிற இடத்துல கூறியிருந்தாலோ அதை நிறைவேற்ற முடியும். அல்லது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அதில் நல்ல ஒரு நிலையை அடைய முடியும், அதை நோக்கி பயணிக்க முடியும். அதற்கான வழி உங்களுக்கு தெரியும். எதிர்காலத்தில் சாதிப்பதற்கான ஆரம்பம் இன்றைய நாள் நடக்கப் போகிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். கல்வி துணையாக இருக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு திருப்பமானது உண்டாகும். அது நல்ல திருப்பமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பணம் பொருளை நோக்கி பயணிக்க முடியும். அது உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய பேச்சாற்றல் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய நல்லொழுக்கம், நல்ல பண்புகள், நல்ல சாமர்த்தியம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து திருமணத்திற்கான வரனை பெற்றுத்தரும். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. அதுபோல் குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை உண்டு. குடும்ப நபர் தேவையெல்லாம் உங்களால் நிறைவேற்ற முடியும். உங்களை எதிர்பார்த்து யாரெல்லாம் இருக்கிறார்களோ, யாரையெல்லாம் காப்பாற்ற வேண்டிய முன்னேற்ற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறதோ அதெல்லாம் செய்ய முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். முதல்ல நீங்கள் நல்லா இருப்பீங்க, அதனால் உங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் நல்லா இருக்க போகிறாங்க. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெற முடியும். பெரிய வேலைன்னா கூட இன்றைய நாளில் தைரியமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது கட்டாயம் வெற்றியை தரும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொருள் சார்ந்த விஷயங்களை பற்றி செயல்படலாம், அதில் பலனை பெறலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நண்பகல் வரைக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிறதுனால நிதானமாக இருக்கணும். காலை நேரத்தில் விநாயகர் பெருமானை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு பொன்னான நாளாக இருக்கிறது. பூர்வ புண்ணியாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். ராசியில் சனி இருக்கிறதுனால சனி சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது குருவுடைய வீடு. இன்றைக்கு குருவுடைய சாரமும் சனியுடைய சாரமும் சந்திரனுக்கு கிடைக்கிறது. அதாவது சனிக்கு சந்திரனுக்கு சனி குருவுடைய தொடர்பு அதிகமாக ஏற்படுகிறது. கேந்திரங்களில் கூட இவர்கள் இருக்கிறார்கள். நிறைய தொடர்பு இருக்கிறது. அதனால் ஒருத்தரால் உழைக்கவும் முடியும், நேர்மையாகவும் இருக்க முடியும்.
உழைக்கவும் முடியும், நல்ல பெயரையும் எடுக்க முடியும். பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைக்கவும் முடியும், முன்னேறவும் முடியும், வெற்றி பெறவும் முடியும். இதெல்லாம் வந்து சாத்தியமாகும். ஒரு சில பேரிடத்துல வந்து அறிவு இருக்கும், அறிவுபூர்வமான வயல் வேலைப்பாடு, அவர்களுடைய மூளை தான் வேலை செய்யும். உடலுக்கு ஓய்வு தான், உடலுக்கு உழைப்பே இருக்காது. சில பேருக்கு உடல் உழைப்பு மட்டும்தான், அறிவாற்றல் கொண்டு சிந்திக்க வேண்டிய அவசியமே இருக்காது. எந்திரத்தனமாக அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தால் போதுமானது. மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு இருந்தால் போதுமானது. அப்புறம் ரெண்டு இடத்துலையுமே வந்து ஏதாவது ஒன்று வந்து மிஸ் ஆகும். ஆனால் இன்றைய நாளில் இந்த ரெண்டுத்தையும் சேர்ந்து நீங்கள் வந்து நல்ல பலனை பெற முடியும். தேக ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து கொள்ள முடியும், பொருளையும் உங்களால் பெற முடியும், நல்ல பெயரையும் எடுக்க முடியும், நல்ல நேரமும் உங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நண்பகல் பன்னிரெண்டு மணி அளவு வரைக்கும் ஆகார நியமம், பேச்சில் கவனம், இதை கடைபிடித்தா போதுமானது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நண்பகல் பன்னிரெண்டு மணியில் இருந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தொடங்குகிறது. யாருக்காவது உதவி பண்ணணும். உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு வறியவர்களுக்கு எளியவர்களுக்கு ஏதோ ஒரு தர்மத்தை செய்யும் போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வெற்றியாளராக திகழப்போகிறீர்கள். பிரபல்ய யோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு உங்களால் முன்னேற முடியும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.